ஜாலி. இது காலடி மடக்கி வச்சுக்க. ஜாலி ஜாய். காலை எப்படி இறக்கி வச்சுக்க. இங்கே வச்சுக்க காலை. ஆ, இந்த சுத்து. சாய். நல்லா நவுந்து உக்காந்துட்டா தானே? நவுந்து இப்படி உக்காந்துக்கணும். நவுந்து இப்படி உக்காந்துட்டு
கீழே விழுந்துரும்.
போதுமா? வா, அடுத்தது. இது என்ன விளையாடுறது? ஆனால் உனக்கு புள்ளைய ஆடா என்னடா உதைக்கிற? உதைக்க கூடாது. இங்கே வா, அங்கே வந்து விளையாடு. இங்கே வந்து விளையாடுடியா? அம்மா விளையாடியா?
ம், அதெல்லாம் கீழே விழுந்துரும்.
அம்மா விளையாடு. வேற எனக்கே பயமா இருக்குடா. இதெல்லாம் ஏஞ்சி நின்று இது பண்ணணும். அம்மாடி இடிக்குதுடா. போதும்.
இரு இரு, பள்ளம் இருக்குது, பள்ளம் இருக்குது.
பொறுமையா பொறுமையா போ, பொறுமையா இறங்கு வா.
இங்கே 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 எங்கே போகிற? ஆடு வேணாம், வா, அப்படியே போவோம் வா. இந்த இருக்கு ஒரு வழி, போய் நேராக சுற்றி அப்படி போயிடுவோம். வா வா, ஆடு வேணாம், இப்படி வா, இப்படி வா.
வா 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 வா.
இதெல்லாம் இறங்க முடியாது.